அடுத்து முல்லைத்தீவு பற்றி கவிஞர் சரவணன். தொல்லை அறுத்து துயர் துடைத்து தமிழ் மரபின் நன்மைகளை விரிவு செய்த அன்னை மடி முல்லைத்தீவை உள்ளபடி உரைப்பதற்காய் யாழ் பல்கலைக்கழக நூலகர் நல்ல தமிழ் கவிஞர் சரவணனை அழைக்கின்றேன்.
எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே, உணர்வாகி உயிராகி உதிரத்தில் கலந்தோடும் மனமிகு தமிழ்தாயை மகிழ்வுடன் முதல் வணங்கி சூரி சிவனாரின் சுந்தர தொண்டென்று வாரி தமிழ் வளர்க்கும் வல்லதொரு அமைப்பான சுவி சைவ தமிழ்ச்சங்கம் சூரிய பொங்கலுக்கு கவின்களை வளர்க்கும் கண்ணான நோக்கோடு எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாயே என்று தங்கத் தமிழ் நிலத்தை தமிழெடுத்து பாடுகின்ற பொங்கற் கவியரங்கில் புகுந்து கவி வடிக்கும் அற்புத பொழுது பொழுதொன்றை அன்புடனே தந்து நிற்கும் கற்கண்டு கவிதையாலே காலமெல்லாம் ஒளி வீசும் ஒப்பில்லா வீராவிற்கு உரைக்கின்றேன் வணக்கங்கள். தப்பின்றி அவர் தடத்தில் தளபதியராய் வலம் வருகின்ற வேலணையூர் சுரேசோடு வெற்றி துஷ்யந்தனிற்கும் மேலான அன்புடைய மேன்மை கவிஞர்களுக்கும் வணக்கங்கள் நூறு. வாழ்க நீவீர் நூறு. சிவன் தொலைக்காட்சி சிறப்புடைய ஊழியர்கள், அவர்தடம் தொடர்ந்திடும் அன்புடைய நேயர்கள், உறவுகள் அனைவருக்கும் உன்னத தைனால் சிறப்பு வாழ்த்துக்கள். சீர்பெருக வாழ்க. ஈழத்தாயகத்தின் இதயமண் முல்லைத்தீவை ஆழமாய் நான் தொட்டு அதனுடைய பல சிறப்பை கூற விளைகின்றேன் குவலயம்வாழ் உறவுகளே. அலைதாளாட்டும் கிழக்கும் அழகு வவுனியா மேற்கும் தலையான கோணமலையை தழுவிடும் மணலாற்றை தெற்காயும் வண்ண கிளிநொச்சி வடக்கிலுமாக அணி சேர்த்து கண்கவர் மருதம் கடல்சார் நெய்தல் தன்னிகர் முல்லையை தலைமேல் சூடிய பண்டாரவன்னியன் படைகண்ட இம்மண்ணே கண்ணான ஈழத்தின் கண்மணியாய் திகழ்கின்றது. தேனுக்கும் மீனுக்கும் தெல்லமுத கலை நுகர்விற்கும் மானுக்கும் மயிலுக்கும் மந்தையின வளத்திற்கும் முல்லைத்தீவு என்றென்றும் முன்னிலை வகித்து நின்று எல்லையில்ல ஆனந்த எழில்நிலா சுடர் பரப்பும். படகேறி மீனவன் பைந்தமிழ் பாட்டொலிப்பான். இடமின்றி அவன் வலையில் ஏராளம் மீன் சேரும். நெற்பயிர்கள் கதிர்தள்ளி நிறைமடியாய் பொலிந்து நிற்கும். கற்புடைய தமிழ் பெண்கள் கண்விழிகள் போல் ஒளிரும். நாயாற்று இறாலும் நறுஞ்சுவை நண்டும் ஓயாது அழைத்து நிற்கும் உண்டவர்களை மறுபடியும். குமுளமுனை மாங்குளம் குமாரபுரம் தேராவில் அமுத நாவுடைய அன்பர்கள் வாழும் ஊர். தண்ணீரூற்று கைவேலி தண்டுவான் தேவிபுரம் வண்ணாங்குளம் மலைஞர்மடம் வள்ளிபுரம் கோம்பாவில் உடையார்கட்டு உயிலங்குளம் ஒலுமடு பேராறு தடைநூறு வந்தாலும் தளராத பெருமக்கள் தன்னலம் சிறிதுமின்றி தமிழ்நலம் காக்கின்ற உன்னத பணி செய்யும் உயர்வான பெருங்குடிகள்.
நீர்வளம் நிலவளம் நீண்டடர்ந்த வனவளம் ஊர்நலம் பேணுகின்ற உத்தம பணி செய்து முல்லை நிலம் எங்கெங்கும் முழு மனிதராய் பல்லோர்கள் எல்லையில்லா மகிழ்வோடு ஏணிகளாய் வாழ்கின்றார். தான் தோன்றியான ஒட்டி சுட்டான் தாயுமான பெருமான் வான்கருணை பொழிந்தருளும் வற்றாப்பளை தாய்க்கிழவி காட்டா விநாயகரும் கத்தோலிக்க தேவாலயமும் ஆட்கொண்டு அருள் வீசும் அழகான தாய் நிலம். உப்பு நீரில் விளக்கெரியும் உன்னத திருக்காட்சி தப்பாமல் இம்மண்ணின் தனித்துவ இறை மாட்சி. மனிதத்தை கூறுகின்ற மாண்புமிகு தமிழறத்தை புனிதமுடன் என்றென்றும் போற்றிடும் தமிழ் நிலம். தொன்தமிழர் கூறுகளை தோள்மேல் சுமந்து நின்று என்றென்றும் தமிழ் மரபை ஏற்றமுடன் காக்கும் நிலம். கல்வியிலே ஓங்கச் செய்யும் கல்லூரிகள் பலவுண்டு. சொல்லிலே தமிழ் மணக்கும் தூய புலவருண்டு. நல்ல தமிழ்ச்சுவை நாவிலே நடமிடும் வல்ல தமிழ் மக்கள் வாழ்கின்ற பூமி இது. சாயாத தமிழ் வீரம் தளிர்த்திட்ட வீர நிலம், ஓயாத அலைகள் ஓங்கி அடித்த நிலம், போருலா கண்டமண் போர் குரல் கரைந்த மண், ஊரெங்கும் உத்தமர்களின் உயிர் மூச்சு கலந்த மண், ஊரெங்கும் உத்தமர்களின் உயிர் மூச்சு கலந்த மண், புஷ்பகங்கள் எழுந்து நின்று புல்லரிக்க வைத்த மண், அஸ்வமேத யாகத்திற்கு அத்தனையையும் அளித்த மண், புஷ்பகங்கள் எழுந்து நின்று புல்லரிக்க வைத்த மண், அஸ்வமேத யாகத்திற்கு அத்தனையையும் அளித்த மண், தரைகடல் வானென தமிழரை அழித்திட திரைக்கு பின்னிருந்து தீயவர்கள் செய்திட்ட சதிவலை பின்னலால் சரிந்த நிலமிதுவே, விதியென தமிழர்கள் விம்மிய நிலம் இதுவே. வட்டுவாகல் பாலமேறி வல்ல ஐநா நீதி நம்பி கெட்டழிந்த சொந்தமுண்டு கேடுகட்ட கைவர்களாலே. முள்ளிவாய்க்கால் பேரழிவால் முடங்கவில்லை இவர் தாகம், கொள்ளிவாய் பேய்களை குட்டி குனிய வைத்து இச்சை வரைக்கும் இறைமையை காக்கின்ற பெருநிலம். ஒற்றுமை பயணத்தால் ஓர் நாளில் கேப்பாப்புலவின் ஆதிக்கம் அகற்றிய அன்பு தமிழ் மக்கள் போதித்து நின்றார்கள் புரட்சி இதுவென்று. இன்று முல்லையை இன்னும் முழுமையாக அழித்திட தொல்லியல் வடிவிலோர் தொடர் துன்பம் நடக்குது. முல்லையை இன்னும் முழுமையாக அழித்திட தொல்லியல் வடிவிலோர் தொடர் துன்பம் நடக்குது. எல்லைகள் குறையுது, எழில் வண்ணம் தேயுது, அல்லல்கள் தர என்று அரசவேர் நீளுது, அடர்வனம் அழியுது, அவலங்கள் பெருகுது, கடல் வளம் கூட கயவர்கள் கை சேருது. போதையிலே இளைஞர்கள் பொறுப்பின்றி தீர்கின்றார், பேதைகள் எம்மின பெருமையை அளிக்கின்றார். என்றாலும் நாளை எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாய் நிலமே, எங்கள் உயிர் நீயே ஈழத்தமிழ் தாய் நிலமே, தங்கத் தமிழினத்தின் தலை சிறந்த தாய் நிலமே, தங்கத் தமிழினத்தின் தலை சிறந்த தாய் நிலமே. கால சுழற்சியிலே கனவுகள் நிறைவேறும், கோலப் பெருவாழ்வு கோபுரமாய் வந்தமையும்.
முல்லையின் நிலமெங்கும் முத்தமிழே முடிசூடும், எல்லையிலே செண்பகங்கள் இங்கிதமாய் நடைபயிலும். முல்லையின் நிலமெங்கும் முத்தமிழே முடிசூடும், எல்லையிலே செண்பகங்கள் இங்கிதமாய் நடைபயிலும். நிச்சயம் வாகை நிமிர்ந்து பூத்தூவும், நிச்சயம் வாகை நிமிர்ந்து பூத்தூவும். அச்சமின்றி சிறுத்தைகள் அடர்காட்டில் விளையாடும், அச்சமின்றி சிறுத்தைகள் அடர்காட்டில் விளையாடும். கார்த்திகை மழை பெற்று காந்தல் கொடிபரப்பும் கீர்த்திமிக்க எண்ணிலத்து கீதங்கள் உயிர் பெறும். நன்றி, வணக்கம்.
முல்லைத்தீவின் முக்கியத்துவத்தினை தன் சொல்லை கொண்டுரைத்தார் கவிஞர் சரவணன். நன்றிகள் அவர்களுக்கு.